ஆர் கே நகர் மக்களிடம் அம்மாவையும் எம்ஜிஆரையும் யாரும் மறந்து விடாதீர்கள் என்று அதிமுக மாவட்ட செயலாளர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். சென்னை ஆர் கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட வைத்தியநாதன் மேம்பாலம் அருகே 41வது மத்திய வட்டத்தில் 38 வட்டம் வடசென்னை வடக்கு மாவட்ட கழக சார்பில் மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தலைமையில் மேற்கு பகுதி கழக செயலாளர் நித்யானந்தம், வட்டக்கழக செயலாளர் மரக்கடை விஜி முன்னிலையில் 5000 குடும்பங்களுக்கு கரும்பு, வெல்லம், பச்சரிசி, முந்திரி, திராட்சை, சிறுபருப்பு, நெய் 7 தொகுப்புகளை கொண்ட பொங்கல் பரிசனை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ், கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணை செயலாளர் நேதாஜி கணேசன், வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் பொருளாளர் கணேசன் ஆகியோர் வழங்கினார். அப்போது மக்களிடம் பேசிய மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ், அம்மாவை யாரும் மறந்து விடாதீர்கள். அம்மாவின் தொகுதி இது. எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருந்த அரசுதான் எடப்பாடியார் ஆட்சியில் பொய் பிரச்சாரம் மூலம் மக்களை ஏமாற்றிய திமுக கட்சி, அதிலும் சிறுபான்மை மக்களுக்கு துரோகம் விளைவித்த திமுக கட்சிக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள். சிறுபான்மை மக்களிடம் பல பித்தலாட்டங்களை செய்து பல பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறது. திமுக கட்சியின் பொம்மை முதலமைச்சர் செய்து வருகிறார். மக்கள் முன்பு அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் குற்றம் சாட்டினார். இதில் எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் வெங்கடேசன், வழக்கறிஞர் மாவட்ட செயலாளர் முத்துசெல்வன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பொங்கல் வாழ்த்துக்கள். அம்மா, டோக்கன் கொடுத்தீங்களா? பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். அம்மாவை யாரும் மறக்காதீங்கம்மா. அம்மா பொங்கல் வாழ்த்துக்கள்மா. பொங்கல் வாழ்த்துக்கள்மா. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல். வாங்க, வேகமா வாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். நல்லா படிக்கணும். God bless you. Pongal வாழ்த்துக்கள் அம்மா. பொங்கல் வாழ்த்துக்கள்மா. பெரியம்மா எம்ஜிஆர். மாமா, பொங்கல் வாழ்த்துக்கள்மா. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்மா. பொங்கல் வாழ்த்துக்கள் அக்கா. பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா. பொங்கல் சிறப்பாக கொண்டாடுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் சகோதரி. பொங்கல் வாழ்த்துக்கள். சரியா? பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். பார் பார் பார். பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்மா எல்லாருக்கும். பொங்கல் வாழ்த்துக்கள்மா. பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். உங்களுக்கு யார் பாதுகாப்பா இருப்பா அதை பாருங்க, சரியா? இது ஒண்ணு நம்ம வாழ்வாதாரத்தை உயர்த்தாது. உங்களுக்காக வந்து நின்று இத்தனை பேர் கூட்டம் பண்றாங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்ன்ற ஒரு ஆளுமை அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார்.
இந்த ஆட்சியில எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு எல்லாருக்கும் தெரியும்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பாத்துக்கம்மா.